அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்மளோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமரோட ரெண்டாவது வீடியோ தான், இந்த கியர் பாக்ஸ் சம்மந்தமாக. தயவு செஞ்சு கியர் பாக்ஸை நீங்களே திறக்காதீங்க. எங்ககிட்ட சர்வீஸே நீங்கள் எடுக்கிறதில்ல, அதை பற்றி நான் கவலைப்படுறதில்ல. ஆனால் இந்த மாதிரி கியர் பாக்ஸில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் தயவு செஞ்சு கூப்பிடுங்க. அதுக்கு தான் customer care number இருக்குது, service நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. If any problem in the gear box, don't open the gear box. If you open the gear box, you will face lots of issue for the machine. See, you not taking the service for three years, four years, five years. But if problem in the gearbox, you must call to our customer care number or service number. Otherwise, waste. Kindly understand. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நீங்கள் கியர் பாக்ஸை ஓப்பன் பண்ணாதீங்க, சரிங்களா? கியர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா தலைவலி, ஹெடேக். So kindly understand. நன்றி.